அனைவருக்கும் வணக்கம். மாங்கல்யத்தின் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம். மாங்கல்யம் தலை நிமிர்ந்து நடந்து வரும் ஆண்கள் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது கழுத்தில் தாலியை பார்க்கும் பொழுது இவள் மற்றவருக்கு உரியவள் என ஒதுங்கி போய்விடுவார். அந்த வகையில் பெண்களுக்கு மாங்கல்யம் ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. தாளம்பனை என்ற பனை ஓலையினால் செய்த ஒன்றையே பண்டை காலத்தில் மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டி வந்தபடியால் இதற்கு தாலி என்ற பெயர் வந்தது. தாளமாகிய பனை ஓலையினால் செய்தது என்பது இதன் பொருள். மாங்கல்ய சரடானது ஒன்பது இழைகளை கொண்டது. ஒவ்வொரு இழைகளும் ஒவ்வொரு நற்குணங்களை குறிக்கிறது. அவைகள் தெய்வீக குணம், தூய்மை குணம், மேன்மை குணம், தொண்டு குணம், தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல். இத்தனை குணங்களும் ஒரு பெண்ணிடம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒன்பது இழைகள் கொண்ட திருமாங்கல்ய சரடு அணியப்படுகின்றது. மேலும் திருமணத்தில் திருமாங்கல்யம் அணிவிக்கும் போது மாங்கல்ய தந்து நானே என்று மந்திரம் சொல்வார்கள். தந்து என்றால் கயிறு, மஞ்சள் கயிறு தான் தந்து என குறிப்பிடப்படுகிறது. மஞ்சள் சரடில் தாலி இருந்தால்தான் மங்களம். வறுமையில் வாடும் பெண்கள் கூட தங்கத்தாலியை அடகு வைத்து விட்டு மஞ்சள் கயிறில் மஞ்சள் கிழங்கை கட்டி தாலியாக அணிந்து கொள்வார்கள். ஆக தாலி என்பது மஞ்சள் சரடில்தான் இணைந்து இருக்க வேண்டும். கணவன் வாழும் வரை மனைவி மார்பில் எப்பொழுதும் இத்தாலி தவழ வேண்டும். அவனை நெஞ்சோடு தான் தாங்கி வாழும் தன்மையை காலம் முழுவதும் அப்பெண் எடுத்து காட்ட வேண்டும். மார்பிலே உயிரோட்டம் உள்ள இதயத்தில் இத்தாலி தட்டுப்பட்டு கொண்டே இருக்க அது சீன மருத்துவ முறையான அக்குப்பஞ்சர் முறை போல செயல்படுகின்றதாம். எனவே தாலி என்பது பெண்ணுக்கு வேலி என்பது மாத்திரமன்றி பெண்ணுக்கு வலிமை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த காலத்தில் மஞ்சள் கயிறு அணிவதால் அலர்ஜி ஏற்படுகிறது என்று கூட சில பெண்கள் அழகு சாதன பொருட்களை உபயோகிப்பது கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துகிறது. தரமான மஞ்சள் சரடில் தாலியை அணிந்தால் அலர்ஜி எல்லாம் வராது. இன்றும் கூட மிக பெரும் பணக்காரர்கள் கூட கழுத்தில் மஞ்சள் சரடில் தான் தாலியை தங்களது மனைவிக்கு அணிவிக்கிறார்கள். கழுத்தில் எத்தனை வகையான நகைகள் அணிந்தாலும் மஞ்சள் சரடினால் ஆன தாலியை அணிந்தால் அதன் மகத்துவம் தனிதான். இதைத்தான் இறைவனும் விரும்புவான், கணவருக்கும் ஆயுள் நீடிக்கும் என்கின்றனர் மகான்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.